ஓம் முருகா போற்றி. omsarvana bava. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் இல்லம் தேடி நானே வந்துவிட்டேன். இனி உனக்கு கடனில்லாத வாழ்க்கையை கொடுத்து நிம்மதியான மனத்தை கொடுத்து கோடியில் புரளும் ராஜயோக வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். சந்தோஷமாகவே நீ இருக்கப் போகிறாய். என் வருகையை உனக்கு நான் உணர்த்துவேன். இன்னும் சில தினங்களில். வெகு நாட்கள் காத்திருந்த உனக்கு சில நாட்கள் காத்திருக்க முடியாதா? கவலையின்றி நிம்மதியாக இருக்க உனக்கு ஒரு வாய்ப்பு இது.
உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடத்தில் உரிய காலத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய திறமையை வெளிப்படுத்தும் காலம். நீ எதிர்பார்த்த வேலை உனக்கு கிடைக்கப் போகிறது. பார்க்கின்ற வேளையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. உன் திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உன்னை தேடி வரும். அதனை நீ நல்ல முறையில் பயன்படுத்திக்கொள். உன் திறமையை நீ வெளிப்படுத்து. போட்டிகளும் பொறாமைகளும் சுற்றி இருந்தாலும் நீ உன்னுடைய வேலையில் கவனமாக இருந்து உன் வேலையை சரியாக செய்து வா. உன்னுடைய மேலே இருப்பவர்கள் கவனத்தை ஈர்க்கும். அது உனக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டும் உயர்வும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். என் நாமத்தை ஜெபித்து கொண்டு கடமையை செய்து கொண்டு நீ வா. ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் எது? தவற விட்டு விடாதே கண்மணி. நல்லது நடக்கும் உனக்கு. சில வருடத்திற்கு முன்போ பல மாதங்களுக்கு முன்போ நீ கேட்ட ஒரு விஷயத்தை இப்போது உன் கனவில் உன் வாழ்வில் நடத்தி கொண்டு இருக்கின்றேன். கேட்டதை நீ மறந்திருக்கலாம். உனக்கு கொடுக்க வேண்டியதை நான் மறக்கவில்லை. அது உனக்கு நினைவிருந்தால் அது இப்போது நடக்கிறது என்றால் ஆம் என்று சொல். உனக்கானது உன்னிடத்தில் நிச்சயம் நான் சேர்ப்பேன். உன்னுடைய வாழ்வில் வண்ணங்கள் மாறலாம். ஆனால் உன் எண்ணங்களில் என்றும் இந்த முருகனை உன் மனதில் இருத்திவிடு. பின்பு நீ வாழ்வை எந்த வண்ணம் விரும்புகின்றாயோ அந்த வண்ணமே அமையும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். என்னுடைய முகத்தை நீ எங்கு பார்த்தாலும் புன்னகைப்பாய். புன்னகைப்பாய் அல்லவா? வீட்டிலோ வெளியிலோ வாகனத்திலோ என் உருவத்தைக் கண்டு புன்னகைப்பாய். நான் உன் கூட இருப்பதாக நீ உணர்வாய். அது உண்மைதான். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னுடனேயே பயணித்துக் கொண்டும் இருக்கின்றேன். இதை நீ உணர உணர உன்னுடைய துன்பம் எல்லாம் விலகி இன்பம் உன் வாழ்வில் பல மடங்கு பெருகும். புன்னகையானது நிரந்தரமாக உன் முகத்தில் குடியிருக்கும். எனக்காக ஒரே ஒரு முறை புன்னகை செய்வாயா என் அன்பு கண்மணி?
உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் சில அவமானங்களும் அதை நினைத்தால் இன்றும் உனக்கு கண்ணீர் வரும். கவலைப்படாதே, உன் இதயத்தின் சத்தம் எனக்கு நன்றாகவே தெரிகிறது. நீ வடித்த கண்ணீரும் நீ பட்ட அவமானங்களும் நீ பெற்ற விருதுகள் நாளைய வெற்றியின் உரங்களாகும். உனக்கு ஒவ்வொரு வினாடியும் என்மேல் நம்பிக்கை உண்டாவதற்கு ஏதுவாக நான் எல்லா வேலைகளிலும் உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றேன். வெற்றி என்ற ஒரு சொல்லை மட்டும்தான் இனி உன் வாழ்க்கையில் எதிர்நோக்கப் போகின்றாய். நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாகவே நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்துமே முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் மிக மிக நல்ல பலன்கள் மட்டுமே உனக்கு கிடைக்கப் போகிறது. இதை சொல்வதற்கு 1000 அர்த்தங்கள் உண்டு. அந்த அர்த்தங்களை நீ நன்றாக கவனித்துப்பார். அது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கின்றன. உன் கையை நான் பிடித்து கொண்டிருக்கின்றேன். அது உனக்கு தெரியவில்லையா? இதை நான் உனக்கு நிலையான காட்சியாகவே காட்டிக்கொண்டும் இருக்கின்றேன். எனவே நீ அடைய விரும்பிய நினைத்த காரியத்திற்கு மாறாக ஒரு சிறு தடங்கள் கூட ஏற்படாது. உன்னுடனே இருந்து உன்னை நான் நிச்சயம் காப்பேன். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு கண்மணி. என் பிள்ளைகளுக்கு எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள். தைரியமாக இருங்கள். நீ என்னுடைய குழந்தை அல்லவா? உனக்கு தைரியம் என்பது நிறையவே இருக்க வேண்டும். கவலை என்பதே உனக்கு தேவையே கிடையாது. கவலை வேண்டாம் கண்மணி, தைரியமாக இரு. இனி எல்லாம் நல்லதே நடக்கும். ஏனென்றால் நடந்தது, நடந்து கொண்டு இருப்பது எல்லாமே என்னுடைய செயல். இனிமேல் நடக்கப் போவதும் என்னுடைய அருளால் தான். ஏன் இந்த மனக்கலக்கம்? நடந்ததை நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படாமல் நான் காட்டும் வழிக்கே நீ செல். என்னுடைய துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்வை வாழப்போகிறாய். துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் சேரும் நேரம் இது. மகிழ்ச்சியின் பாதையில் நீ பயணிக்கப் போகின்றாய். இனி உனக்கு சுபயோகம்தான். நல்லது நடக்கப் போகிறது கண்மணி. இந்த நொடி வரை உனக்கு இருக்கும் பண கஷ்டம், துன்பம் மற்றும் மனக்கவலை எல்லாமே தீரப்போகுது. உனக்கான வாழ்க்கை கண்டிப்பா உன்கிட்ட வந்து சேரப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன். பிறகு ஏன் பயக்கம், ஏன் பயம்? எல்லாவற்றையுமே தூக்கி எறி. தினமும் இப்படித்தானே சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள் அப்பா. எனக்கு ஒன்றும் நல்ல காலம் எதுவும் பிறக்கவில்லையே. நீங்கள் சொல்வது எல்லாம் பொய்யாக போகிறது என்று உன்னுடைய மனக்குமுறல் எனக்கு தெரிகிறது. ஏன் தெரியுமா அது உனக்கு நடக்காமல் போனது? நான் சொல்வது எல்லாமே உனக்கு நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் நடக்கப் போவதும் தான். ஆனால் அதை நீ அறியாமல் இருக்கின்றாய். எல்லாவற்றையுமே நேரடியாக உன்னிடம் சொல்ல முடியாது அல்லவா?
இருந்தாலும் உன்னிடம் நான் அடிக்கடி சில விஷயங்களை நேர்முகமாகவே சொல்கின்றேன், சிலவற்றை மறைமுகமாகவும் சொல்கின்றேன். அதை நீ எடுத்துக்கொள்ளும் விதத்திலும் என் மீதும் உள்ள நம்பிக்கையிலும் தான் என்னுடைய லீலைகள் உனக்கு தெரிய வரும். அது உனக்கே தெரியாமல் பல விதத்தில் பல நன்மைகளாக முடிந்திருக்கும். அதை நீதான் அறிய வேண்டும். நான் நீ கேட்ட கேள்விகளுக்கு, உன்னுடைய பிரார்த்தனைக்கு, உன்னுடைய வேண்டுதலுக்கெல்லாம் அவ்வப்போதே நான் பதிலும் தந்து கொண்டிருக்கின்றேன். நீ அதை ஏற்க மறுக்கின்றாய், அதை நீ செவி கொடுத்து கேட்க மறுக்கின்றாய். அதனால்தான் என்னை அப்பா காது கொடுத்து கேட்கவில்லை என்னுடைய வேண்டுதலை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு நல்லதும் எனக்கு நடக்கவில்லை என்று என் மீதே நீ பழியும் போடுகின்றாய். ஆனால் உன்னை நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் தந்து கொண்டிருக்கின்றேன். பார்த்தாயா, அந்த பல்லியின் சத்தம் கூட உனக்கானதுதான். அதுதான் என்னுடைய பதிலும் கூட. இந்த பல்லியின் மூலமே உனக்கான நல்ல பதிலை நான் தந்துவிட்டேன். நான் இருக்கின்றேன், உன் கூடவே இருக்கின்றேன். உனக்காக எல்லாவற்றையுமே செய்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு எவ்வளவு பெரிய மனபாரம் இருந்தாலும் அதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டால் அதை பற்றி ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டும்? நீ ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. எது எது எப்போது எங்கே நடக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதை நான் நடத்தி காமிக்கின்றேன். எந்த நேரத்தில் கொடுத்தால் அது உனக்கு நன்றாக இருக்கும், எப்போது அது உன் கைக்கு வந்தால் சரியாக இருக்கும் என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். நீ கேட்ட உடனே அள்ளி கொடுக்க எனக்கு தெரியாதா? ஆனால் கால நேரம் பார்த்துதானே நான் கொடுக்க வேண்டும். உடனே கொடுத்தால் அதனுடைய அற்புதம் உனக்கு எப்படி தெரியும்? அலட்சிய போக்குதான் தெரியும். நான் உன் வேண்டுதல்களுக்கு செவி சாய்க்கவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். எல்லாம் தெரியும் எனக்கு. நான் பொறுமையாக இருப்பதுதான் உனக்கான முதல் பதில். எனக்கு தெரியும், என்னுடைய அப்பா எல்லாவற்றையுமே எனக்காக மட்டும்தான் செய்கிறார், எனக்கு நல்லது மட்டும்தான் செய்வார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு பயம் என்பதே இருக்காது. ஏனென்றால் உன் வாழ்க்கையை நான் அல்லவா நடத்தி கொண்டிருக்கின்றேன். என் மீது முழு நம்பிக்கை வை, உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். கவலையப்படாதே. ஏன் கவலை? இந்தோ உன் வீட்டிற்கு தான் நான் வந்து விட்டேனே. எப்பொழுது என் நாமத்தை நீ உச்சரித்தாயோ அந்த நொடியே நான் உன் வீட்டிற்கு வந்து விட்டேனே. உன்னுடைய புது முயற்சிகள் உனக்கு வெற்றியை தரும். கவலைப்படாதே. நீ எப்போதும் சிந்திப்பதிலிருந்து இப்போது மாறுபட்டு நீ சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய். இந்த மாற்றமே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்திற்கான அடித்தளமாக அமையப் போகின்றது. எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களுடன் என் மீது நம்பிக்கை வைத்து நீ செய்யக்கூடிய செயல்களும் பேசக்கூடிய வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு மென்மேலும் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும்.
ஆனால் எதை செய்யும் பொழுதும் எதை பேசும் பொழுதும் கொஞ்சம் அதில் நீ கவனமாக இரு. விரைவில் விரும்பிய அனைத்து மாற்றங்களும் உன் வாழ்வில் கிடைக்கப் போகிறது. சந்தோஷம் நிலைத்து நிற்கப் போகின்றது. நீ நினைத்த காரியம் நடக்கப் போகின்றது. என்னுடைய மந்திரச் சொல்லை நீ தினமும் கூறிக்கொண்டே இருப்பதால் நிச்சயம் நீ நினைத்த காரியம் நடக்கும். நம்பிக்கையுடன் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இரு. நீ இப்போது பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தப்படும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண என்னால் சகிக்க முடியவில்லை கண்மணி. உனது ஏக்கம் எனக்காக மட்டுமே இருக்கட்டுமே. உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் தான் இருக்கின்றேனே. என்னுடைய அன்பு மட்டும் உனக்கு கிடைக்கா பத்தாதா? என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை, யாருமே நிரந்தரமில்லை. பெற்ற தாயானாலும் தந்தையானாலும் மனைவியானாலும் கணவரானாலும் குழந்தைகளானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உனது அப்பாவாகிய நான் மட்டுமே. அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சமநிலையில் வைத்துக்கொள். எப்பொழுதும் உனக்கு சமமாக நான் இருக்கின்றேன். எல்லா நேரத்திலும் நான் உனக்கு துணை இருக்கின்றேன். இன்பத்தையும் துன்பத்தையும் சரி சமமாக நினைக்க உன் மனதை நீ பக்குவப்படுத்து. இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு கொஞ்சம் முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதுவே போக போக பழகிக்கொள்ளும். ஆனால் நீ என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன். நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமோ என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை நான் சொல்லும் நாளில் நீ ஆரம்பித்துப்பார். உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும் நாளாக இருக்கும். சிறப்பான ஏற்றங்களையும் அது உனக்கு கொண்டு வரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்யலாம் திட்டமிட்டிருந்தாய். அது எல்லாம் உன்னால் செய்யாமல் முடியாமல் போனதே என்று வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ எனக்காக செய்யப்பட்டதை எல்லாம் செய்ய உனக்கு ஒரு மீண்டும் வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. உன் வாழ்வில் நீ எதிர்பாராத ஒரு பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடைபெற இருக்கின்றன. மாற்றங்களுக்கான அறிகுறி இன்றே உனக்கு தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் காணப்போகின்றேன்.
நீ சில விஷயங்களை செய்யலாம், எப்போது செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம் என்று ஆவலோடு குழப்பத்தோடும் கண்டு கொண்டே கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? யாராவது எனக்கு நல்ல வழி காமிக்க மாட்டார்களா என்று தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இன்றே ஆரம்பி. நீ நினைத்த செயல்களை இன்றே நீ துவங்கு. நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்ற குழப்பத்தில் இருந்தாய் அல்லவா? அந்த குழப்பத்திற்கெல்லாம் நல்ல நாள் இன்றுதான். நீ இன்றே செய்யத் தொடங்கிவிடு. அது உனக்கு சிறப்பான ஏற்றங்களை கொண்டு வரும். என் பிள்ளையான உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் நான் வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உனக்கு மகிழ்ச்சியான நாட்களுக்கு பிறகு சில நாட்கள் சங்கடமான காலகட்டம் வந்தால் உடனே கலங்கி போய்விடாதே. வாழ்க்கையை புரிந்து கொண்டிருக்கின்றாய். இங்கு இன்பம் துன்பம் எல்லாம் மாறி மாறிதானே வரும். துன்பமான நேரத்தில் மௌனமாக இருந்து ஆக்கப்பூர்வமான செயல்களை குறைத்து கொண்டு மனதில் இறைவனின் நாம ஜபத்தை கூறிக்கொண்டு கடந்து வந்துவிடு. ஐயோ, எனக்கு துன்பம் வந்து விட்டதே, என் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்கள் வந்து விட்டதே, நான் என்ன செய்வேன் என்று அழுது புலம்பிக் கொண்டே இருக்காதே. அந்த கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை உள்ளே அமிழ்த்துவிடும். அதுவே உன்னை கட்டி வைத்துவிடும். பிறகு அந்த கட்டிலிருந்து உன்னை அவிழ்ப்பது மிகவுமே சிரமமாகிவிடும். அதனால் அதை எளிதாகவே கடக்க என்னுடைய நாமத்தை நீ ஜபம் கொள்விடு. என்னுடைய நாம ஜபமே உனக்கு எல்லாவற்றிலிருந்து கடக்க உதவி செய்யும். பின்வரும் உற்சாகமான நாட்களில் ஆக்கப்பூர்வமாக செயல்படு. உடனே உடைந்து நம்பிக்கையை இழக்காதே. நான் உன்னோடு இருக்கும் வரை உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டுதான் இருக்கும். கூடிய விரைவில் உன்னுடைய இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. தயாராக இரு. ஆசீர்வாதத்துடன் என்னுடைய ஆசீர்வாதம் முழுவதுமே உனக்கு தந்து அனைத்தையும் நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்து தருகிறேன். சந்தோஷமாக இரு. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் நிரந்தரமாக உன் வாழ்வில் வரப்போகிறது. இன்னும் 3 மாதம்தான். 3 மாதத்தில் நிச்சயம் அந்த மாற்றம் வரப்போகிறது. அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரப்போகிறது. அல்ல அல்ல குறையாத சந்தோஷம் அது. நீ அதை அனுபவிக்கப் போகிறாய். உன் அப்பா உனக்காக எல்லாவற்றையுமே பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன் கண்மணி. உன் வாழ்வில் நடக்க வேண்டிய நல்லதுகளை இனி நான் நடக்கச் செய்யப் போகின்றேன். உன் கர்மாக்களை நான் குறைக்கச் செய்யப் போகின்றேன். உன் கர்மாக்கள் குறைந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நிம்மதி தானாக வரும். நிம்மதி வந்துவிட்டால் உன் மனதில் உள்ள கவலைகள் எல்லாம் போகும். உன் கவலைகள் போய்விட்டால் உன் மனதில் உன் முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவமாடும். மகிழ்ச்சி எங்கே இருக்கின்றதோ அங்கே மகாலட்சுமி குடியெழுவாள்.
மகாலட்சுமி வந்துவிட்டால் என்ன? உன் வீட்டில் தானங்கள், மகிமைகள் பல நடக்கும். பணமும் புகழும் பல மடங்கு பெருகும். உன் வீட்டிலே மகாலட்சுமி தங்கி விடுவார். இனி எல்லாமே நல்லதே நடக்கும். உன் வீட்டில் நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்கும். நல்லபடியாகவே நடக்கும். கவலைகள் இருந்தால் அதை உடனே இந்த நொடியை தூக்கி எறிந்துவிடு. கடவுளிடம் ஒப்படைத்து விடு. நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பணத்தையும் பல மடங்கு கொடுக்கும் மகாலட்சுமியை உன் வீட்டிற்குள் நீ வர வைத்து விடு. உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். உன் கஷ்டங்கள் எல்லாம் கரைந்துவிடும். கவலைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். நீ எதிர்பார்த்த மாதிரியே உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். நினைத்த காரியம் அனைத்துமே நடக்கும். எப்பொழுதும் என்னுடைய நாமம் உன் நாவில் இருந்து கொண்டே இருக்கட்டும். என்னுடைய நாமம் ஒன்றே உன் கர்மாவை குறைக்க ஒரே வழி. நிச்சயம் நீ நினைத்த காரியம் நடக்கும். நம்பிக்கையுடன் தினமும் சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய புது முயற்சிகள் உனக்கு வெற்றியை தரும். நீ எப்போதும் சிந்திப்பதில், அதாவது என்னை பற்றி சிந்திப்பதிலிருந்து ஒருபோதும் விடுபட்டு விடாதே. எவ்வளவு பெரிய இன்பமானாலும் சரி, எவ்வளவு பெரிய துன்பமானாலும் சரி, என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு. இன்பமாக இருக்கும்போது யாருக்கும் வாக்கு கொடுத்து விடாதே. துன்பமாக இருக்கும்போது யாரிடமும் அறிவுரை கேட்டு விடாதே. எல்லாம் நல்லதுக்கே. கடவுளிடம் ஒப்படைத்து விடு. அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு உன் கடமை எதுவோ அதை செய்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ நகர்ந்து போய்கொண்டே இரு. விரும்பிய வாழ்க்கை அனைத்துமே உன்னிடம் வரும். நீ வாழ்க்கையில் ஏற்பட்ட வேண்டிய மாற்றங்கள் எல்லாமே உன் வாழ்வில் கிடைக்கும். என்னுடைய வார்த்தைகள் உனக்கு செவி வந்து சேர்ந்தால் உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். பல பல நன்மைகளை கொண்டு வந்து உன்னிடத்தில் நான் சேர்ப்பேன். நீ எப்போது என் நாமத்தை கூறினாயோ அந்த நொடியே உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன். உன் கூடவே இருக்கின்றேன். உன்னை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றேன். இந்த நொடி வரை உனக்கு இருக்கும் பண கஷ்டம், துன்பம், மனக்கவலை எல்லாமே தீரப்போகிறது. உனக்கான வாழ்க்கையை கண்டிப்பாக உன்கிட்ட வந்து சேர்க்கும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? பயப்படாதே. இருள் நீங்கிவிட்டது, ஒளி வந்துவிட்டது. உன் வாழ்க்கை நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். துன்பங்கள் குறைந்து விட்டது, இன்பங்கள் பல சேரப்போகிறது. மகிழ்ச்சி உன்னை தேடி வந்து விட்டது. சந்தோஷ மழையில் நீ நனையப் போகிறாய். மகிழ்ச்சியின் உச்சத்தை நீ அடையப் போகிறாய். சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். தலைகால் புரியாமல் ஆடப் போகின்றாய். ஏனென்றால் இனி உனக்கு சுபயோக வாழ்க்கை அமைந்து விட்டது கண்மணி. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டியது நடந்தது, நடந்து கொண்டிருப்பது எல்லாமே என்னுடைய அருள் என்பதால் இனி நடக்கப் போவதும் இதுதான். சந்தோஷமாக இரு.